கர்த்தரால் என்ன செய்ய முடியும் என்று நம்புகிறதற்கு யாரோ ஒருவரை அவர் தேடுகிறார். God needs one man. நான் சொல்லட்டுமா, உங்க குடும்பத்துக்கு, இந்த சபைக்கு, கர்த்தருக்கு யாரோ பெரிய அவங்களாம் தேவையில்ல, நம்புற ஒரு ஆள். Can you believe me? நான் பேசுறது நடக்கும்னு நீ நம்புறியா? நான் சொல்றது என்னால செய்ய முடியும்னு நீ நம்புறியா? நம்பி பாரு, உன் மூலமாவே நான் செஞ்சு காட்டுறேங்க. கர்த்தர் ஒருவனை அனுப்புகிறார், அவன் பேசுகிறான், அதை ஒருவன் கேட்கிறான், அதை ஒருவன் விசுவாசிக்கிறான், அவன் தொழுது கொள்கிறான், அவன் ரட்சிக்கப்படுகிறான். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் சிலது நடக்கலன்றதுக்காக இனிமேலும் நடக்காதுன்ற கன்க்ளூஷனுக்கு வந்துடாத. இதுவரைக்கும் நடக்காம இருக்கலாம், ஆனா பிலீவ் மீ, இனிமே உனக்கு நடக்கும். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க, என்ன நம்ப வேண்டாம், கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்க. அவர் சொல்றாரு, முந்தினவைகளே நினைச்சு ஒரு கால்குலேஷன் வந்துடாத, பூர்வமானதையே சிந்திச்சு இப்படிதான் வந்துடாத. இதோ பார், நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன். Behold, I am doing a new thing. ஒரு நியூ திங். See, church எப்படி இருக்கணும்னா, you should expect new things. சபை எப்பொழுதுமே புதிய காரியங்களை எதிர்பார்க்கணும். நீங்க பழைய வாழ்க்கைக்குள்ளே உட்கார்ந்துகிட்டு இவ்வளவுதான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுவரை செய்யாததை கர்த்தர் உங்களுக்காக செய்வார். இதுவரை நடக்காதது உங்களுக்கு நடக்கும். ஏன்னா தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பூர்வத்திலே அப்படிதான் செய்திருக்கிறார். இதுவரைக்கும் செங்கடல் பிளந்ததே இல்லை, ஆனா இஸ்ரவேலுக்காக நான் அதை பிளக்கிறேன்றாரு. இதுவரை வானத்திலிருந்து மன்னா வாங்கி ஒருத்தனும் சாப்பிட்டதில்லை, ஆனா உனக்காக நான் மன்னாவை அனுப்புறேங்கிறார். இதுவரை காடை வந்து வனாந்தரத்துல குவிந்ததில்லை, ஆனால் உனக்காக காடைகளை கொண்டு வந்து குவிக்கிறேன்கிறார். அப்படின்னா இதுவரை செய்யாததை தம்முடைய ஜனங்களுக்காக கர்த்தர் செய்ய விரும்புகிறார். God is a God of new things and new beginnings. New things, புதிய காரியங்கள், புதிய காரியங்கள். ஆண்டவர் சொல்றாரு, முந்தினதே நினைக்காத, பூர்வமானதே சிந்திக்காத, பார், நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், நான் இன்ட்ரோடியூஸ் பண்றேன், நான் பேசுறேன், அதை நம்ப நீ ரெடியா? I have come to bless you. நான் உன்னை ஆசீர்வதிக்க வரேன். உனக்கு ஒரு நியூ மூவ்மெண்ட் உன் லைஃப்ல தொடங்கும், ஒரு சூப்பர் நேச்சுரல் ரெல்ம் உனக்கு தொடங்கும். அதை நீ நம்ப ரெடியா? Can you believe? Can you believe? நிறைய பேருடைய லைஃப்ல ஆண்டவர் பேசினார். இயேசு பேசும்போது யாரெல்லாம் நம்புனாங்களோ அவங்க லைஃப்ல எல்லாம் அற்புதங்கள் நடந்துருச்சு. எப்படி ஆகும்னு கேள்வி கேட்டவனுங்கெல்லாம் நடக்கல, உங்க வார்த்தையின்படி ஆகட்டும்னு சொன்னவனுங்கெல்லாம் நடந்துருச்சு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டா, God test you. ஆண்டவர் உங்களை எப்படி டெஸ்ட் பண்ணுவார் தெரியுமா? உங்கள்கிட்ட பேசி பார்ப்பார், நம்புறானா நம்ப மாட்டானா. பிரதர், உங்களுக்கு சீக்கிரம் ஒரு 1 கோடி வரும் பிரதர் அப்படின்னா நீங்க என்ன பார்த்து என்ன பண்ணுவீங்க? சிரிச்சீங்கன்னா முடிஞ்சு, உங்களுக்கு 1 கோடி அவுட்டு. இப்ப கர்த்தர் எப்படி பேசுவார்னா, பூமிக்கு வானம் எவ்வளோ உயர்ந்திருக்குதோ அவ்வளோ பெருசா நம்ம கிட்ட வந்து என்ன பண்ணுவாரா, பெருசா பேசுவார். நான் சொல்லுவேன் எப்பவுமே, உங்களால முடியாததெல்லாம் பேசுனா அது கர்த்தர் பேசுறாருன்னு அர்த்தம்.
ஏன்னா கர்த்தர் பூமிக்கு வானம் எவ்வளோ உயர்ந்திருக்கோ அப்படித்தான் என்ன பண்ணுவார், அவர் வேற லெவலில் தான் பேசுவார். உங்களால் முடிஞ்சது பேசினா நீங்களே போய் கடையில் வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட காசு அவ்வளோ இருக்கு, வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் உங்களால் வாங்க முடியாத நான் தரேன்னு சொன்னார்னு வைங்களேன், நீங்கள் அப்போ அவரை தான் பார்ப்பீங்க, அவரை தான் விசுவாசிப்பீங்க.
Amen. Amen. Amen.
அப்போ அவர் பேசும்போது எப்படி பேசுவார்னா, இதுவரை நடக்காததை தான் பேசுவார்.
Amen.
ஏன்னா இது வரைக்கும் நடந்துச்சுன்னா உடனே ஆமாம்மா அவங்க நடந்திருக்கு அதனால எனக்கும் நடந்துருன்றீங்க. யாருக்குமே நடக்காத உங்கள்கிட்ட பேசும்போது can you believe?
Yes.
ஆண்டவர் என்கிட்ட பேசுறது எதுக்கு தெரியுமா? என்னை நம்ப வைப்பதற்காக தான். He speaks, he sends people, he confirms the message.
Yes, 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 yes.
பேசுகிறார், பேசுகிறார், பேசுகிறார். டூ கர்த்தரால் என்ன செய்ய முடியும் என்று நம்புகிறதற்கு யாரோ ஒருவரை அவர் தேடுகிறார். God needs one man. நான் சொல்லட்டுமா, உங்க குடும்பத்துக்கு, இந்த சபைக்கு, கர்த்தருக்கு யாரோ பெரிய அவங்களாம் தேவையில்ல, நம்புற ஒரு ஆள். Can you believe me? நான் பேசுறது நடக்கும்னு நீ நம்புறியா? நான் சொல்றது என்னால செய்ய முடியும்னு நீ நம்புறியா? நம்பி பாரு, உன் மூலமாவே நான் செஞ்சு காட்டுறேங்கிற. நம்புறவங்க மூலமாவே செய்து காட்டுகிறார். கர்த்தர் ஒருவனை அனுப்புகிறார், அவன் பேசுகிறான், அதை ஒருவன் கேட்கிறான், அதை ஒருவன் விசுவாசிக்கிறான், அவன் தொழுது கொள்கிறான், அவன் ரட்சிக்கப்படுகிறான். அப்ப தேவன் என் வாழ்க்கையில ஒண்ணு செய்யணும்னு நினைச்சாருன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாரு? இன்னைக்கு நிறைய பேருக்கு கேட்கறதுக்கெல்லாம் டைம் இல்லை. நான் சொல்றேன், தேவ பிள்ளைகள் அவர் பேசுறது கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. அந்த வார்த்தையை உங்க மைண்ட் செட்டா மாறும். உங்க மூலமா தான் அற்புதம் தொடங்குன்றேன் நான். You are the right person. உங்க மூலமா தான், உங்க மூலமா தான். ஸோ ஒரு நியூ அட்மாஸ்பியர், ஒரு நியூ ரெல்ம், ஒரு புதிய தளம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட தளம், இதுவரை நடந்திராதது, இதுவரை பார்த்திராத, இதுவரை யோசித்திராத ஒன்றை கர்த்தர் செய்ய நினைக்கும் போது தேவன் தானாக வந்து செய்வதில்லை. தேவனுக்கு ஒருவர் தேவை. ஆமென்.